வணக்கம், நான் கிருஷ்ணராஜ். ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன். இன்னைக்கு வந்து தமிழக வெற்றிக்கழகத்தினுடைய முதல் பொதுக்குழு கூட்டம் நடந்தது, நம்ம எல்லாரும் பார்த்தோம். நம்ம போன வீடியோல நம்ம சொல்லியிருந்தோம், ஏன்னா இந்த சேனலுடைய பேரே மக்கள் பார்வையில் தமிழக வெற்றிக்கழகம் தான். ஸோ மக்கள் பார்வையில தமிழக வெற்றிக்கழகம் இன்னும் பெரும் நம்பிக்கையை பெற வேண்டும் என்றாலும் பெரும் நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய வகையில ஸ்பீச்சஸ் இருக்கணும், ரொம்ப what bro இந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்லாம் சொல்லி நம்ம விமர்சனம் பண்ணியிருந்தோம். கண்டிப்பா அந்த வீடியோலாம் பெருசா ரீச் ஆகாது, ஆகல. ஆனா நம்ம எதிர்பார்த்த ஒரு ஸ்பீச்சை வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் பேசியிருக்கிறாங்க. அதை பத்தியும் கூடவே எந்தெந்த பேர்கள்லாம் அவங்க சொல்ற பயப்பட்டாங்களோ, இல்ல எந்தெந்த பேர்கள்லாம் அவர் ஏன் பேச மாட்டாருன்னு விமர்சிக்கப்பட்டாரோ, அது எல்லாத்தையும் ஒரு தோனியுடைய ஹெலிகாப்டர் ஷாட் மாதிரி அடிச்சு நொறுக்கிட்டாரு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இப்போ நிறைய விழாக்கள் இந்த தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்ச காலத்துல இருந்து, இந்த 1.5 வருஷத்துக்கு முன்னாடியில இருந்தே நிறைய விழாக்கள், நிறைய கேதரிங்ஸ், நிறைய மக்கள் சந்திப்பு, இல்ல அவங்க கட்சி சார்ந்த விஷயங்கள், இல்ல பரந்தூர் மக்கள் சந்திப்பு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்தது. அதுக்கெல்லாம் வந்து தொடர்ச்சியா எதிர்ப்பு இந்த திமுக அரசு கொடுத்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ ஆனா இந்த குறிப்பிட்ட விழால பொதுவா இப்ப இதுக்கு முன்னாடி நடந்த விழாக்கள் எல்லாத்துலயுமே ஆதவ அர்ஜுனுடைய பெயர் ரொம்ப வந்து அவருடைய பேச்சு வந்து ரொம்ப அரசியல் சக்தி வாய்ந்ததா இருந்தது, மீனிங்ஃபுல்லா இருந்தது. ஆனா விஜய் வந்து ரொம்ப ஒரு சாஃப்ட் பொலிட்டிஷியனா இருக்காரு, ரொம்ப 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 சாதாரணமா பேசுறாரு. இந்த மாதிரிலாம் நிறைய விமர்சனங்கள் பல நான் ரெகுலரா பாக்குறேன். பல, அதாவது நமக்கு சாதகமான வீடியோஸ் பாக்குறது முக்கியம் இல்ல, நம்மளை விமர்சிக்கிறவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிற வீடியோஸ் தான் நம்ம உண்மையிலேயே நம்மளை வளப்படுத்திக்கிறதுக்கான ஒரு கருவியா நம்ம பயன்படுத்தலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது சவுக்கு சங்கர், மூத்த பத்திரிகையாளர் மணி, இன்னும் நிறைய பேர் இப்ப ஞாபகத்துல வரதை நான் சொல்றேன். காங்கிரஸ் கட்சி சார்ந்த இப்ராஹிம் ராவுத்தர், இப்படி ரெகுலரா விஜய் பத்தி பேசுறவங்கன்னு ஒரு கூட்டம் இருக்காங்கல்ல, அது பாசிட்டிவோ நெகட்டிவோ விஜய் பத்தி பேசுறவங்க இருக்காங்க. இவங்க வந்து சொல்லக்கூடியது பாசிட்டிவ்ஸ் விட்டுருவோம், நெகட்டிவ்ஸ் நம்ம எடுத்துப்போம். ஏன்னா புகழ்ச்சி இதை பத்தி நம்ம பேசிங்க வரல. நெகட்டிவ்ஸ்னு என்ன சொன்னாங்க? பேர் சொல்ல மாட்டாரு, தைரியம் இல்ல, பாயசம் பாசிசம், இப்படிதான் நாமளே சொல்லியிருந்தோம். கமல்ஹாசன் ஒரு விஷயம் சொன்னார் இல்லையா, வாக்காளர்கள் வேறு ரசிகர்கள் வேறுன்னு ஒரு விஷயம் சொன்னாரு. அதுக்கு இவங்க கட்சியில இருந்து தமிழக வெற்றி கழகத்துல இருந்து ஒரு எதிர்வினை மாதிரி வந்தது. அந்த எதிர்வினையில கமல்ல வந்து அவர் ஒரு லிஜெண்ட், அவருக்கான மரியாதை கொடுக்காம சில விஷயங்கள் இருந்தது அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம். அது எல்லாத்தையுமே கரெக்ட் பண்ணிட்ட மாதிரி முதல்ல ஒரு தலைவர்னா தலைவருக்கான பெரிய தகுதியே வந்து இதுதான் அப்படின்னு நான் சொல்றேன். ஏன்னா இது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி தலைவர்களை பார்த்ததுல மேபி இருந்திருக்கலாம், அண்ணா அவர்களோ அதுக்கு முன்னாடி இருந்தவங்களோ இருந்திருக்கலாம். நம்ம தலைமுறையில நாம பாக்குறது இப்போ ஆட்சியில முதல்வராக இருக்கிறவரு இதுக்கு முன்னால ஒரு மெட்ரோ ட்ரெயின்ல போகும்போது ஒரு பையனை அடிச்ச வீடியோ நீங்க தேடி பாத்தீங்கன்னா இன்னைக்கும் இருக்கு. இது மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கும் நிறைய டார்க் சைடு இருக்கு, ஜாதி அடிப்படையில நிறைய வித்தியாசங்கள் பார்த்தாரு அப்படின்லாம் இருக்கு. ஆனா இப்போ வந்து யூடியூப்ல தன்னை பத்தி பேசுறவங்க என்ன விமர்சனம் பண்றாங்க, சொல்றவங்களை விட்டுட்டு சொல்ற விஷயத்தை எடுத்துக்கிட்டு அதை திருத்தி பேசுறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அது வந்து ரொம்பவே அந்த அடாப்டபிலிட்டி, அந்த ஒரு லேர்னிங் எபிலிட்டி, அது வந்து ரொம்ப நல்லாவே விஜய் பண்றாருன்னு தான் நான் சொல்வேன். கர்ஜிச்சாருன்னு தான் சொல்வேன். இன்னைக்கு வந்து அந்த ஸ்வாக், எப்பவுமே ஒரு ஸ்வாக் இருக்கும், ஒரு லைட்டா ஒரு தாடி வச்சுட்டு ஒரு இது மாதிரி வச்சுட்டு அப்படி இருப்பாரு. பட் இன்னைக்கு வந்து அது ஒரு முறுக்கு மீச மாதிரி இருந்தது. நான் வந்து பொதுவா தனிநபர் துதி பாடுற ஆள் கிடையாது, விஜய் ரசிகர் தான் இருந்தாலுமே தனிநபர் துதிப்பாடுற ஆள் கிடையாது. எனக்கு என்னமோ இந்த களத்துக்கு தேவையான ஒரு அப்பியரன்ஸா எனக்கு தோணுச்சு. இப்ப திருமாவளவன், மதிப்புக்குரிய திருமாவளவன்லாம் வச்சிருக்காங்க இல்லையா, ஒரு மாதிரி அது மாதிரி ஒரு ஸ்வாகோட இருந்தது, அதுவும் பார்க்க நல்லா இருந்தது. சரி, பேசின விஷயம் பொதுவா வந்து ஆதவ அர்ஜுனுடைய ஸ்பீச், இதுக்கு முன்னாடி பெரியார் மேடை அந்த அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாலையும் பேசினதும் சரி, கட்சியினுடைய இரண்டாவது வருஷம் தொடங்கினப்போ பேசினதும் சரி, அவர் பேசுனது தான் ஹைலைட்டா இருந்தது. விஜய் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா ஒரு இம்பாக்டா பேசல அப்படின்ற ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு ஆதவ அர்ஜுனும் கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரத்துக்கு மேல பேசினாரு, நல்லா பேசினாரு, பல விஷயங்களை தொட்டாரு, எதெல்லாம் தேவையோ அதை பத்தி பேசினாரு. ஆனா விஜய் பேச வந்ததும் அது ப்ரிப்பேர்டு ஸ்பீச்சா இருக்கட்டும், எங்க ப்ரிப்பேர் பண்ணி பேசணும்ல. கம்பராமாயணத்தை எழுதினவர் சேக்கிழார்னு சொல்ற முதலமைச்சர் நம்ம பார்த்திருக்கோம். துண்டு சீட்டு படிச்சிட்டு இருக்கும்போது நம்ம இந்தியாவுக்கு சுதந்திரம் வந்து ஜனவரி 26 கிடைச்சுன்னு சொல்றவங்க எல்லாம் பார்த்திருக்கோம். அதுக்கு மத்தியில ஒரு வில்லியம் பிளேக்கை கோட் பண்ணதா இருக்கட்டும், இங்கிலீஷ் போயட்ரியில இருந்து வில்லியம் பிளேக்கை கோட் பண்ணதா இருக்கட்டும், ஞாலம் அப்படிங்கிற ஒரு திருக்குறளை கோட் பண்ணதா இருக்கட்டும், பல விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சு நான் ரொம்ப வியந்தேன். நம்ம பார்த்து ரசிச்ச விஜய் அப்படிங்கிற ஒரு சாதாரண ஆள் இல்ல அப்படிங்கிறத வெளி உலகத்துக்கு நமக்கு தெரியும். நிறைய பேர் சொல்றாங்க, நிறைய பேர் சில பேர் வந்து விஜய் வந்து பெண்கள் பாதுகாப்பு பத்தி எல்லாம் பேசுறாரு, அவரே வந்து சில கிசுகிசுக்கெல்லாம் இப்போ வந்து சில நடிகைகளோட அவர் வந்து கிசு கிசுக்கிறாங்களே எல்லாம் கேட்கறாங்க, பெண்களே கேட்கறாங்க. அப்போ நம்ம என்ன கேட்க வரோம்னா, ஒரு நபருடைய தனிப்பட்ட வாழ்க்கை தப்பா இருந்து பொது வாழ்க்கை நல்லா இருந்ததுன்னா அவர் தலைவர் இல்லையா அப்படின்னு கேட்க வரல. தனிப்பட்ட வாழ்க்கையில அது உண்மையா நமக்கு தெரியாது. ஒரு நடிகையும் ஒரு நடிகரும் தனியா போய் எங்கேயோ கோவாக்கோ இல்ல அந்தமானுக்கோ இல்ல லட்சத்தீவுக்கோ எங்கேயோ தனியா போனாங்கன்னா கூட அதுல ஒரு அர்த்தம் இருக்குது. ஒரு 7 பேர் 8 பேர் சேர்ந்து போகக்கூடிய பிளைட்ல த்ரிஷாவும் போறாங்க அப்படின்னா அதை வச்சு ஒரு சீப்பான பாலிடிக்ஸ். ஏற்கனவே விஜய் பிடிக்காதவங்க இருப்பாங்கல்ல, சில பேர் சொல்லுவாங்க, நான் சில பேரை சொல்றேன், யாரையும் குறிப்பிட்டுலாம் சொல்லல, விஜய் வந்து கெட்டவர், விஜய் ரசிகர்கள் வந்து ரொம்ப நல்லவங்க, அஜித் வந்து ரொம்ப நல்லவர், அஜித் ரசிகர்கள் ரொம்ப மோசமானவங்க, இப்படிலாம் சொல்றவங்க இருக்காங்க. அது ஒரு ஃபேன் வார் அப்படிங்கிற இதுல நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா இப்படி சொல்றவங்க விஜய் ஃபேனாவும் இருக்க மாட்டாங்க, அஜித் ஃபேனாவும் இருக்க மாட்டாங்க, வேற யாராவது ஒரு முக்கியமான ஒரு நடிகரோட ஃபேனா இருப்பாங்க. எதுக்கு இதை சொல்றேன் அப்படின்னா, இவங்க எல்லாமே இந்த மாதிரி விமர்சனங்கள் வந்து இவங்க விஜயோடைய சினிமா வாழ்க்கையை வச்சு வருது. சரி, அப்ப ஒரு நடிகையோட ஒருத்தர் கிசுகிசுக்கப்பட்டாலே அது உண்மையான கிட்ட இல்ல, அதுக்கு ப்ரூஃப் நம்ம கிட்ட இல்ல. அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை, அவருடைய மனைவியோட அவருக்கு அந்யோன்யம் இருக்கா இல்லையா, ஒன்னா இருக்காங்களா இல்லையா, குழந்தைகளோட இருக்காங்களா இல்லையா, இதை பத்தி எல்லாம் இந்த நாட்டுக்கு கவலை இல்லை. அப்போ அதுல ஒழுக்கம் இல்லாதவங்க நாட்டை ஆளலாமான்னு கேட்டா அப்படியும் ஆளக்கூடாது. என்ன பொறுத்த வரைக்கும் உள்ளத்துல தூய்மை இல்லாதவங்க வெளியே எவ்வளவுதான் நடிச்சாலும் மக்கள் செல்வாக்கு அவங்க வாங்க முடியாது. இன்னைக்கு இவ்வளவு மக்கள் செல்வாக்கு இருக்கிற ஒருத்தர் அப்படி கீழ்த்தரமான ஒரு செயலை செஞ்சிருப்பாங்களாங்கிறது கேள்வி. ஏன்னா எந்த துறையா இருக்கட்டும், இறங்கி விளையாடுறவனுக்கு மட்டும்தான் வரலாற்றுல இடம் இருக்கு. வேடிக்கை பாக்குறவனுக்கும் விமர்சனம் பண்றவங்களுக்கோ விஜய் வந்து பெண்கள் பாதுகாப்பு பத்தி பேசுறாரு, அவருக்கு என்ன தகுதி இருக்கு, விஜய் அவ்வளவு தாய்மார்கள் நம்புறாங்க. இன்னைக்கு விஜய் ஸ்பீச்லயே அவர் சொல்லியிருக்காரு, நம்ம இந்த ஆட்சியை அகற்றுறதுல பெண்கள் தான் முக்கிய பங்கு வகிக்க போறாங்கன்னு சொல்லியிருக்காரு. நிறைய இது வரைக்கும் நம்ம எந்தெந்த பாயிண்ட்ஸ்லாம் ஒரு எப்படி சொல்லலாம், ஒரு கனெக்டிங் டாட்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி மோடி பேரை சொல்ல, பிஜேபி நேரடியா சொல்லல, டிஎம்கே நேரடியா சொல்லல, முத்துவேல் மு க ஸ்டாலின் கூட சொல்லல, முத்துவேல் கருணாநிதியின் ஸ்ட்ரைட்டா அடி, ஒரே அடி. அப்புறம் மோடிஜி என்ன ஏன்ஜி தமிழ்நாடுனா உங்களுக்கு அலர்ஜி, இதெல்லாம் ரொம்பவே கவித்துவமா இருந்ததுன்னு கூட சொல்லலாம். அது வந்து விஜய் ரசிகர்ன்றதுனால நமக்கு அப்படி தெரியுது. ஆனா நீட் ஆஃப் the அவர் தானே. இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற இதே டைம்ல டீலிமிட்டேஷன் ஒன்று கொண்டு வராங்க. சிம்பிளா சொல்றேன், டீலிமிட்டேஷன் அப்படின்னா இப்ப தமிழ்நாட்டுல இருந்து 40 நாடாளுமன்ற தொகுதி இருக்கு. இந்த 40 நாடாளுமன்ற தொகுதியை 31 குறைக்கிறது. 39 இருக்குது, பாண்டிச்சேரி சேர்க்காம தமிழ்நாட்டுல மட்டும் 39 இருக்குது. அந்த 39 31 குறைக்கிறது.
அது அதே டைம்ல ராஜஸ்தான்லயோ உத்தரப்பிரதேஷ்லயோ பீகார்லயோ இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதியினுடைய எண்ணிக்கை அதிகமாக்கிட்டா நார்த் இந்தியால குறிப்பா ஹிந்தி மொழி பேசக்கூடிய நபர்களுடைய அந்த மாநிலங்கள் மட்டுமே ஒரு பில்லை பாஸ் பண்ணா போதுமானது. இப்போ ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் ஆஃப் எம்பிஸ் இருக்காங்கன்னா அதுல பெரும்பான்மையான ஆளுங்க இந்திய ஆளுங்களா இருந்தாங்கன்னா அவங்களுடைய குரல் தான் எடுபடும். தமிழக அரசு ஒரு சட்ட திருத்தமோ இல்லை ஏதோ ஒரு மசோதாவை பில்லே கொண்டு வந்தா கூட அது பாஸ் ஆகாது. இதுதான் டீலிமிட்டேஷன். இதுக்கு எதிராக எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல ஒருத்தன் விடாம இதுக்கு எதிராக தான் இருப்பான். தமிழ்னா இருந்தா, தமிழ் மீது பற்று கொண்டிருந்து வேறு மொழியை தாய்மொழியை கொண்டிருந்தவனா இருந்தா கூட இதுக்கு எதிராக தான் இருப்பான். ஏன்னா இதுக்கு பின்னால ஒரு ஹிடன் அஜெண்டா இருக்கு, ஒரு இனத்தை அழிக்கிறதுக்கான ஒரு அஜெண்டா இருக்கு. இப்ப தமிழ் வந்து இருமொழி கொள்கை தான் எங்களுக்கு வேணும்னு நம்ம கேட்கறோம்னா நமக்கு இவ்வளவு ஸ்ட்ரென்த் இருக்கிறதுனால நம்ம இப்ப கேட்டுட்டு இருக்கோம். இன்னொரு 30 வருஷம் 40 வருஷம் கழிச்சு நம்ம பசங்களா வளர்ந்த அந்த ஸ்டேஜ்ல எதுக்கு தமிழ்நாட்டுல தான் பாப்புலேஷன் கம்மியா இருக்கு, உங்களுக்கு சீட்ஸும் கம்மி, உங்களுக்கு எதுக்கு இருமொழி கொள்கை, அழிய போற ஒரு இனத்துக்கு எதுக்கு அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு ஒரு அதுக்கான ஒரு அஜெண்டா தான் இது. சரிப்பா, அதுதான் டிஎம்கே வந்து முன்னெடுக்கிறாங்களே. ஆனால் அது வந்து இன்னைக்கே நடந்துட போறதில்ல. 2035 ஆகும்னு சொல்றாங்க இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்லாம். அந்த 2035ல ஆக போற அந்த ஒரு விஷயத்துக்கு இன்னைக்கே நாங்க முன்னெடுப்பு எடுக்கிறோம்னு சொல்றது ஓகே, நல்ல விஷயம் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா இங்க இப்ப என் வீட்டுல அவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்க, வீடு பத்தி எரியுது. ஆனா நான் வந்து வீட்டு பத்தி எரியிற வீட்டை அணைக்காம ரோட்ல போயிட்டு ரோடு சுத்தமா இல்லைன்னு சொல்லி சுத்தம் பண்ற மாதிரி ஒரு போட்டோக்கு போஸ்ட் கொடுத்து நான் நல்லவன்னு காமிச்சிக்கிட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் ஸ்டேட்ல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. இதை ஹைலைட் பண்ணி நீ விஜய் சொன்னாரு. மோடியுடைய ஒரே நாடு ஒரே தேர்தலே உங்களுடைய சாயம் வெளுத்து போச்சு அப்படிங்கிறத சொன்னாரு. அப்புறம் இங்க ஸ்டேட் கவர்மெண்ட்ல எப்பவும் பாயசம் பாயாசம்னு சொல்ற அவர் இன்னைக்கு ரொம்ப தெளிவா தைரியமா சொன்னாரு, லா அண்ட் ஆர்டர் ரொம்ப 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 மோசமா இருக்கு. ஆஸ் we speak now, இன்னைக்கு 28 மார்ச் 2025, 2 நாளைக்கு முன்னால சென்னையில காலையில 1.5 மணி நேரம், அதாவது காலையில வாக்கிங் அந்த 6 மணில இருந்து 7:30 மணி அந்த வாக்கிங் போற அந்த 1.5 மணி நேரம் இடைவெளியில 7 பெண்களுடைய கழுத்துல இருக்கக்கூடிய செயினை ஸ்நாச் பண்ணாங்க. உங்களுக்கே தெரியும், அதுக்கு இமீடியட்டா ஆக்ஷன் எடுக்கணும்னு பல பல இடங்கள்ல இருந்து பிரஷர், பல எதிர்கட்சிகள் மக்கள் இருந்து பிரஷர். ஸோ சுட்டு பிடிச்சதா சில பேரை சொல்றாங்க, சில பேரை வந்து கைது பண்ணிருக்கிறதா சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு நமக்கு தெரியல. ஸோ லா அண்ட் ஆர்டர் ரொம்ப கெட்டு போயிருக்கு. சின்ன குழந்தைங்க, பச்சை குழந்தைங்க, வயசானவங்க, மிடில் ஏஜ் விமன் எல்லாருக்குமே இங்க பாதுகாப்பு குறைகள் இருக்கு அப்படிங்கறதெல்லாம் அவருடைய ஸ்பீச்ல ஹைலைட்டா இருந்தது. கூடவே முக்கியமா பேர் சொல்ல மாட்டாருன்னு சொன்னதுக்கு பேர் சொல்லி கம்பீரமா முத்துவேல் கருணாநிதினு சொல்றது மட்டும், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சொல்றது மட்டும் வீரம் இல்ல, சொல்ற விஷயம் வந்து செயல்லையும் ஆட்சியிலையும் இருக்கணும்னு சொன்னதெல்லாம் ஹேட்ஸ் ஆஃப். இத்தனை வருஷமா கிட்டத்தட்ட 25 வருஷத்துக்கு மேல 30 வருஷமா ஆல்மோஸ்ட் விஜய் ஃபேனா இருக்கிறேன். ஆனா எனக்கு தெரிஞ்சு இப்ப இது வந்து உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க ஒரு விஜய் ஃபேன் அதனால உங்களுக்கு இப்படி தோணுது. எவ்வளவு பேர் இருக்காங்க ஹானஸ்டா பேசுறவங்க இருக்காங்க. நானும் ஹானஸ்டா தான் இதை பேசுறேன். ஒரு விஜய் வெறியனா தளபதி அப்படிங்கிற வார்த்தையை நான் இந்த அவ்வளவா நம்ம சேனல்ல யூஸ் பண்ணல. ஏன்னா அவர் தளபதி ஆறதுக்கு முன்னாடி விஜயா இருந்த காலத்துல இருந்து ரசிக்கிறாங்க. இப்ப எங்களுக்கே அவர் எப்பவுமே விஜய் தளபதின்றது ஓகே, நாங்க அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஆனா தளபதியும் கூப்பிட்டா அது வந்து ஏதோ ஒரு அடமொழியை கூப்பிடுற மாதிரி தான் இருக்குது எங்களுக்கு. எனக்கு நான் சொல்றேன், எனக்கு it's not close to heart. So honest review சொல்றவங்களுக்கும் சேர்த்து நான் சொல்றேன், அவங்களையும் எங்களை ஒரு ஆளா நான் பாக்குறேன். ஸோ அந்த ஹானஸ்ட் ரிவ்யூ சொல்றவங்களுக்கும் சேர்த்து சொல்றேன், விஜய் இன்னைக்கு எடுத்திருக்கக்கூடிய இந்த முன்னெடுப்பு ரொம்பவே ரொம்பவே ரொம்ப வரவேற்க தகுந்த, அதே நேரம் மக்கள் இத்தனை நாளா காத்துக்கிட்டு இருந்த ஒரு அக்ரஸிவ் பாலிடிக்ஸ் இன்னைக்கு நடந்திருக்கு.
இத இந்த ஜனநாயகனுடைய ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு, ஏப்ரல் ஆர் மேல முடிஞ்சிடும் சொல்றாங்க. ஜூன்ல இருந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஜூன்ல இருந்து தொடர்ச்சியா இவர் செஞ்சாருன்னா இவங்க ப்ரெடிக்ட் பண்ற 20% ஓட்டை தாண்டி தமிழக வெற்றி கழகத்தினால பெற முடியும். இன்னொன்னு சொல்றேன், வெற்றி எல்லாருக்கும் வெற்றி தான் தேவை. ஆனா வெற்றி தோல்வி முக்கியம் இல்லை. நீங்க ஜனங்க கிட்ட நம்ப வைங்க. நீ கூட சொன்னார்ல, நீங்க வந்து சொன்னார், மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகுங்க, மக்கள்கிட்ட போயிட்டு நீங்க அவங்களுடைய பிரச்சனைகளை பேசுங்க. ஏன்னா ஒரு தலைவரை போய் இறங்கி வந்து எல்லா தொகுதியிலையும் பேசிட்டு இருக்க முடியாது. சோ அப்போ தொண்டர்கள், இப்ப டிஎம்கே என்ன ஸ்டாலின் நீங்க வருவாரா? வெயில வர முடியுமா? விக்கு கழன்றாது, ஒரு பேச்சுக்கு சொல்றேன். ஏடிஎம்கே என்ன எடப்பாடி வருவாரா? அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குல்ல, அது எல்லாமே உட்கட்டமைப்பு இல்லைன்னு சொன்னதுக்கெல்லாம் செம்ம செருப்படி கொடுத்தாங்க. இன்னைக்கு பொதுச் செயலாளர் ஆனந்த் வந்து நாங்க வந்து 69,000 பூத்ஸ் அப்ராக்சிமேட்டா இங்க இருக்கு, அதுல 52,000 பூத்ஸ்க்கு நாங்க ஆள் போட்டாச்சு, உண்மையாவே போட்டாச்சு, சும்மாலாம் சொல்லல அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காரு. இதே உத்வேகத்தோட விஜய் வந்து ஷூட்டிங் முடிச்சிட்டோ இல்ல அந்த திரைப்படம் சார்ந்த எல்லாத்தையும் தான் ஒப்புக்கொண்ட கமிட்மெண்ட், நான் அப்படிதான் பாக்குறேன். ஒரு பிசினஸ்ல தன்னுடைய கமிட்மெண்ட், தான் பணம் வாங்கிட்டோங்கிறதுனால அதுக்கு உண்மையா இருக்காருல்ல ஒருத்தன், அவன் என்னைக்குமே தோத்து போக மாட்டான். It's not about money. அந்த பிசினஸ்ல அவன் சக்சஸ் ஆறானா இல்லையா, அந்த நேர்மை இருக்குல்ல, அந்த நேர்மை அவனையும் அவனுடைய உண்மையான நோக்கத்தையும் கண்டிப்பா ஜெயிக்க வைக்கும். அதை தான் விஜய் செய்யறாருன்னு நான் நினைக்கிறேன். நான் மட்டும் இல்ல, என்ன மாதிரி எவ்வளவு பேர் நினைப்பாங்க. ஸோ இந்த சேனல்ல நான் போட்ட வீடியோஸ்லயே இந்த வீடியோ தான் ரொம்ப பாசிட்டிவா நான் போடுறேன். ஏன்னா இதை நாங்க சொல்ல வரோம், இப்படிதான் மக்கள் மத்தியில தமிழக வெற்றி கழகம் அரசியல் செய்ய வேண்டும். தீயா இருந்துச்சு, உண்மையில சொல்றேன், சீரியஸ்லி தீயா இருந்துச்சு, ஃபயர். யாராவது அந்த வீடியோ, விஜய் பேசின வீடியோ நீங்க பார்க்கலன்னா போய் பார்த்துட்டு வாங்க. நான் ஏன் இவ்வளவு எக்ஸைட்டடா பேசணும்னு உங்களுக்கு தெரியும். நீங்க நியூட்ரலா இருக்கலாம், வேற ஆக்டரா இருக்கலாம், வேற ஆக்டர் ஃபேனா இருக்கலாம், விக்ரம் ஃபேனா இருக்கலாம், அஜித் ஃபேனா இருக்கலாம், வேற என்ன சூர்யா ஃபேனா இருக்கலாம், யார் ஃபேனா வேணாலும் இருங்க. ஆனா இந்த நாட்டினுடைய ஒரு சிட்டிசன் அப்படிங்கிற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களுக்கு இருக்கு அப்படின்னா நீங்க விஜய் பேசினதையும் அந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய இன்னைக்கு நடந்த ஈவெண்ட்ஸையும் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க, இல்ல பார்த்துட்டு ஒரு முடிவு பண்ணுங்க. விஜயே எனக்கு பிடிக்காது, விஜயை நான் வெறுப்பேற்றணும், ட்ரால் பண்ணணும் அப்படிங்கிற ஸ்டேஜ் தாண்டி அவர் நவுந்து வந்துட்டாரு. இவர் என்னப்பா பெண்கள் பாதுகாப்புன்றாரு, பெண்கள் பாதுகாப்புக்கு அவரு தகுதியானவரா அப்படின்னு கேட்டா அவர் அபியூஸ் பண்ணதாவோ இல்ல அவர் தப்பா நடந்ததாவோ எந்த நடிகையும் வந்து தப்பா சொல்லல. நான் விஜய் தரப்புலாம் பேசல, ஜென்ரலாவே நாட்டுல சட்டம் எப்படி இருக்கு, ரெண்டு அடல்ட்ஸ் வந்து அவங்க விருப்பப்பட்டு ஒரு விஷயத்துல ஈடுபடுறாங்கன்னா அது வந்து செக்ஷுவல் ஆக்டிவிட்டின்னு நான் சொல்ல, தனிப்பட்ட முறையில சந்திக்கிறாங்கனாலும் சட்டப்படி தப்பு இல்லைங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன் இதை சொல்றேன்னா, விஜய் பொறுத்த வரைக்கும் தனிநபர் தாக்குதல் அவர் மீது தொடுக்கப்படுது, அதனால நான் சொல்றேன். சோ சுய ஒழுக்கம், தனிநபர் ஒழுக்கம்ங்கிறதுலையும் விஜய் வந்து எங்களை பொறுத்த வரைக்கும், எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் கண்டிப்பா தப்பா ஒரு விஷயத்த செஞ்சிருக்கவோ நடந்துக்கவோ முடியாது. ஒரு நடிப்புங்க அது. இப்ப அப்படி பார்த்தா ராதாரவில எத்தனை கட்சி தாவி இருக்காரு, எத்தனை படத்துல ரேப் சீன் நடிச்சிருக்காரு, உடனே அவர் கட்சியில சேர்க்க மாட்டாங்களா? என்ன லூசுத்தனமா இருக்கு. இது எம்ஜிஆர் காலத்துல இருந்த மாதிரி இருக்கு. எம்ஜிஆர் வந்து பெண்கள் விஷயத்துல கண்ணியமா படத்துல அந்த மாதிரி நடிப்பாரு. இப்ப அஜித் வந்து ஜென்டில்மேன் எப்படி சொல்றீங்க? ஏன்னா அவருடைய வெளி உலக நடவடிக்கையை தான் வச்சு படத்துல அவரு கெட்டவனாலும் நடிச்சிருக்காரு. மங்காத்தாலாம் ஹீரோயின் எல்லாம் சீட் பண்ணுவாரு.
என்னங்க லாஜிக்? சூர்யா எத்தனை படத்துல சூர்யா வந்து இப்போ ரீசெண்ட் டேஸ்ல நெகட்டிவ் கேரக்டர் சூர்யா பண்ணதே இல்லையா? போய் ரத்த சரித்திரம் இதெல்லாம் பாருங்க. விக்ரம் சொல்லவே தேவையில்ல, பல படங்கள்ல நெகட்டிவ் கேரக்டர்ஸ் பிச்சு உதறி இருப்பாரு மனுஷன். வில்லனாவும் அவரே இருப்பாரு, ஹீரோவும் அவரே இருப்பாரு. இப்படி போய்கிட்டே இருக்கு லிஸ்ட். ஸோ ஒரு விஜய்ங்கிறதுனால மட்டும் ஒரு தனிநபரை வந்து அட்டாக் பண்ணுவோம். திரும்ப சொல்ற விஜய் விஷயத்துல நாம எடுத்துக்க வேண்டியது, நான் எடுத்துக்கிறது என்ன அப்படின்னா, ஒருத்தனை மூஞ்ச வச்சு உன் மூஞ்சி நல்லா இல்ல, நீ எல்லாம் நடிக்கிறதுக்கு லாய்க்கு இல்லைன்னு சொன்ன ஒருத்தன் சினிமால ஜெயிச்சு அந்த புகழுடைய உச்சியில இருக்கும்போது அதை விட்டுட்டு வரான். சரிப்பா, அதுக்கு மேல யாரோ ஃபண்ட் பண்ண இருக்கட்டுமே, நான் ஒரு தொழில் பண்றேன், அந்த தொழிலை விட்டுட்டு எனக்கு ஒரு வா, உனக்கு லாட்டரி அடிச்சு வா கூப்பிட்டு போறேன்னு ஒருத்தர் கூப்பிட்டு போறேன்னா நான் கேனத்தனமா போயிடுவேனா? போக மாட்டேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச தொழிலாம் செஞ்சாதான் நான் இருக்க முடியும். அப்படி விட்டுட்டு மக்களை மட்டும் நம்பி வர ஒருத்தனை நீ ஓட்டு போடலாம் பரவாயில்ல, அந்த ஒரு ஓட்டு ஒத்த ஓட்டு ஒன்றும் பண்ண போறது. ஆனா கிரிட்டிசிசம்ங்கிற பேர்ல, ட்ரால் அப்படிங்கிற பேர்ல அவர் அடுத்தடுத்த பிளாட்ஃபார்ம் போயிட்டு இருக்கிறாரு. அடுத்து இப்போ முதல்ல சினிமால வந்து ஆக்ஷன், காதல் சம்மந்தப்பட்ட கதைகள், காதலுக்கு மரியாதை, லவ் டுடே, பூவே உனக்காக, இந்த மாதிரி படங்கள். அதுல அவரை வந்து முகத்தை வச்சு இவர் வந்து இப்படி இல்லை அப்படி இல்லை ஃபேரா இல்லை அப்படின்லாம் the boy next door image இருக்கே அவருக்கு. அவங்க மாஸ்டர்ல சொல்லுவாங்க, எனக்கு பிடிச்சவங்கலாம் கோடி பேர் இருக்கிறாங்க அந்த மாதிரி. அதுல இருந்து அடுத்து ஆக்ஷன், பகவதியில இருந்து ஆக்ஷன் படங்கள். அதுக்கப்புறம் ஆக்ஷன்லயே நீங்க சுறாக்கு அப்புறம், சுறா ஒரு மரண அடி, சுறாக்கு அப்புறம் நீங்க விஜய் படம் எதை வேணாலும் எடுத்துங்க, எதை வேணாலும் எடுத்துங்க, இன்க்ளூடிங் ஜில்லா, எல்லாத்துலயுமே ஒரு வேரியேஷன் இருக்கும். ஆக்ஷனாவே இருந்தா கூட துப்பாக்கி மாதிரி ஒரு படம் இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன் ஹீரோ பண்ண கிட்டத்தட்ட ஒரு முயற்சி தான் அமரன் நான் சொல்லுவேன். ஸோ அஜித்தோ இல்ல சூர்யாலாம் அந்த மாதிரி பண்ணாரு, என்ன ஆச்சுன்னு நமக்கே தெரியும். ஸோ அதனால ரசிகர்கள்ன்றதை தாண்டி வெளியே வாங்க. இந்த திமுக, அதிமுக, இன்னும் சில கட்சிகள் இவங்களுக்கு இருந்து வெளியே வந்து ஒரு புது ஆள் வரானா அவனை நீங்க நம்புறதுக்கு முன்னாடியே ஜட்ஜ் பண்ணாதீங்கன்னு சொல்றேன். அவனை செயல்பட விடுங்க, அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வாங்க, பேசுங்க, ட்ரால் பண்ணுங்க அவன் சொன்ன விஷயத்தை. இன்னொரு புதிய சிந்தனை தொழில் காலையில் சந்திப்போம். நன்றி. உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும், வெற்றி நமதே.